Priyadarshan, இன்று என்ன தலைப்பில் பேசப் போகிறீர்கள்?
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இன்று நான் பார்க்க போகும் தலைப்பு கொல்லிமலை வாழும் பொண்ணுக்குத்தி அம்மனின் வரலாறு ஆகும். அந்த அம்மன் கொல்லிமலையில் வாழும் மக்களுக்கு மட்டும் தெரிந்த அம்மன் ஆகும். இந்த அம்மன் அம்மனின் வரலாறு வெளி மக்களுக்கு தெரியாது. அந்த வரலாறை இப்பொழுது நான் சொல்கிறேன்.
ஓ, பொண்ணுக்குத்தி அம்மன் வரலாறை கூறப்போகிறீர்களோ?
ஆம், இப்பொழுது பார்க்கலாம். கொல்லிமலையில் முற்காலத்தில் தெய்வ நடமாட்டம் அதிகமாகவே இருந்தது. அதில் ஒரு பெண் தெய்வம் ஒரு மனிதனிடம் தமக்கு கருப்பு நெல்லில் உன் கையால் உரித்து எனக்கு என்னிடத்தில் வந்து எனக்கு பொங்கல் வைத்து என் என்னிட என் சார்பில் படைக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டது. கட அந்த மனிதன் கடவுளே கேட்டுவிட்டதே, அதை எப்படி மீறுவது என்று அவனும் தினமும் செய்து வந்தான். தினமும் இரவும் தின் இரவில் கருப்பு நெல்லை உரித்து பகலில் அந்த இடத்தில் போய் பொங்கல் வைத்து படைத்து கொண்டிருந்தான். அந்த நபரின் மனைவிக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், இவன் இரவில் என்ன செய்கிறான், பகலில் எங்கே போகிறான் என்பது ஒரு சந்தேகமாகவே அவனுக்கு இருந்தது. அந்த தெய்வம் ஒரு கட்டளையிட்டது என்னவென்றால், நான் இங்கிருப்பதை யாரிடமும் கூறக்கூடாது, நான் கடவுள் என்றும் கூறக்கூடாது. அப்படி கூறினாய் என்றால் நீ தலைவெடித்து இறந்து போவாய் என்று சொன்னது. அவனும் இதை ஒரு மர்மமாகவே மர்மமாகவே வைத்திருந்தான். அவனும் அதை காப்பாற்றியும் வந்தான். அந்த மனைவி அவன் மனைவி இதை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் எண்ணி இரவு முழுவதும் அவன் என்ன செய் என்ன செய்கிறான் என்று கண்காணித்து வந்தான். அவன் கருப்பு நெல்லை தன் கையால் உரித்து ஒரு இடத்தில் கொண்டு போக வைத்திருந்தான். கருப்பு நெல்லை உரிப்பது சாத்தியமில்லை, அதற்கு திறமை வேண்டும். அதன் நெல் மிகவும் கடுமையாக இருக்கும். உரித்து நடுக்காட்டிற்கு சென்றான். அவன் மனைவியும் பின்தொடர்ந்து வந்தாள். அப்பொழுது ஓரிடத்தில் படை பொங்கல் வைத்து ஒரு பெண்ணிற்கு படைத்தான். அந்த மனைவிக்கு சந்தேகம் வந்தது. இவள் யார் என்று போய் கேட்டாள். அந்த கடவுள் தம்மை ஓர் பெண் பார்த்து விட்டாளே என்று எண்ணி அந்த கடவுள் அங்கேயே கல்லாய் போனான். அவன் வந்து இது பெண் அல்ல கடவுள் என்று சொன்னதால் அவன் அங்கேயே தலைவெடித்து இருந்தான். அந்த பெண் தன் கணவன் இறந்து விட்டானே என்று எண்ணி அவளும் அங்கு அவளின் உயிரை மாய்த்து கொண்டாள். அந்த அம் அந்த பெண்ணிற்கு சார்பாக அந்த அம்மன் வெறும் வெள்ளை புடவையே சா சாத்தப்படுகிறது. அந்த அம்மனுக்கு பெண்கள் அந்த கோயிலுக்கு சென்றால் வெள்ளை துணியை கட்டக்கூடாது, வெள்ளை சேலையை கட்டக்கூடாது. அதற்கு பதிலாக வேஷ்டியை எடுத்து கழுத்து வரை கட்டிக்கொண்டு மேலே துண்டை போத்தி கொள்ள வேண்டும் என்பது ஒரு ஐதீகமாகும். ஆண்களும் அதே போல் வெள்ளை வேஷ்டி சட்டை மட்டும்தான் போட்டு செல்ல வேண்டும். மற்ற எந்த நிற ஆடையும் அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் செல்லக்கூடாது. அந்த அம்மன் காலப்போக்கில் மண்ணோடு மண்ணாகினார். ஒரு ஒரு அந்த கொல்லிமலையில் வாழும் ஒரு மனிதனின் கனவில் நான் இங்கு இருப்பதாகவும் எனக்கு செவ்வாய்க்கிழமையில் மட்டும் பூஜை செய்யுமாறும் எனக்கு வெள்ளை அஸ்திரம் மட்டும் போடுமாறும் ஒரு மனிதன் கனவில் சொன்னார். அந்த அந்த மானி மனிதனும் அந்த அம்மன் கூறியபடியே அனைத்து ஊர் மக்களிடமும் சொன்னான். அவர்களும் அந்த இடத்தில் போய் தோண்டி பார்க்கும்போது மூணு கற்கள் மூணு கற்கள் கிடைத்தது. அதில் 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 அந்த கூட்டத்தில் ஒரு மனிதனுக்கு சாமி வந்து, நான் இங்கு இருப்பதா நான் இங்கு இருக்கிறேன், அந்த பெண் அவன் கணவனை இழந்து இருப்பதால் அவளையும் நான் கடவுளாக்கி இங்கு வைத்துள்ளேன். அந்த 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 ஆண் என் வாக்கை காப்பாற்றியதால் அவனையும் கடவுளாக்கி என்னிடம் எனக்கு துணையாக வைத்திருக்கிறேன் என்பதால் அவர்கள் இருவருக்கும் எனக்கு பூஜை செய்வதையும் அவர்களுக்கும் பூஜை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. நன்றி, வணக்கம்.